நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற தொடர்ச்சியாக ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்களை கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமா, ஆன்லைன் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, செவ்வாயுடன் எந்தெந்த கிரகங்கள்லாம் இணையலாம், எந்தெந்த கிரகங்கள்லாம் இணையக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே செவ்வாய் அப்படி சொன்னாலே சகோதரக்காரகன், இரத்தக்காரகன், பங்காளி வழி உறவுகளுக்காரகன், மருத்துவம், கட்டடம், விளையாட்டு, அதிகாரம், நெருப்பு சம்பந்தமான தொழில்கள், இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் காரகத்துவம் வகிப்பவர் யாரு? செவ்வாய் பகவான். தைரியக்காரகன், தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடியவர் யாரு? ஏன்னா அதற்கு அதை குறிப்பவர் யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாயோடு பொதுவாக எந்தெந்த கிரகங்கள்லாம் இணைந்தால் நல்லது, எந்தெந்த கிரகங்கள்லாம் இணையக்கூடாது அப்படிங்கிற அமைப்பு தாங்க இந்த பதிவுல நம்ம பார்க்கிறோம். பொதுவாகவே செவ்வாய் முதல்ல சூரியனோடு, செவ்வாய் சூரியனோடு இணையலாமா? செவ்வாய் சூரியன் நண்பர்கள் தான். செவ்வாய்க்கு சூரியன் நண்பர், சூரியனுக்கு செவ்வாய் நண்பர் தான். ஆயினும் செவ்வாயோடு சூரியன் மிக நெருக்கமாக இணையக்கூடாது. ஏன்னா அந்த கிரகம் அஸ்தமனம் அடையும். செவ்வாயோடு சூரியன் மிக நெருக்கமாக இணையும், சூரியன் செவ்வாயை அஸ்தமனப்படுத்துவார். அப்ப செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் என்ன? அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார்? உதாரணத்துக்கு கன்னி லக்னத்துல பிறந்திருக்கார். அப்ப கன்னி லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுங்க. கன்னி லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வருவார். ஆயுள் ஸ்தானாதிபதியாக செவ்வாய் வருவார். அந்த செவ்வாய் சூரியனோடு மிக நெருக்கமாக இணையும் போது அங்கே கடுமையான அஸ்தமனத்தை செவ்வாய் அடைவார். அப்ப அதனுடைய ஆதிபத்தியம், அதனுடைய காரகத்துவம் அங்கே பாதிக்கப்படும். அப்ப செவ்வாயோடு சூரியன் இணையலாம், ஆனால் மிக நெருக்கமாக இணையக்கூடாது. டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக என்ன சார்? ஐந்து டிகிரிக்குள் அவர் இணையக்கூடாது. ஆனா பொதுவாகவே அஸ்தமன டிகிரின்னு சொல்லும்போது பதினேழு டிகிரி நம்ம சொல்லுவோம். ஆனாலும் பதினேழு டிகிரிக்குள்ள இருந்தா அஸ்தமனம் ஆயிடுவாங்க. ஆனாலும் பொதுவான அது வந்து ஜோதிட விதிகள் முறை இருந்தாலும் பொதுவான அமைப்புங்கிறது ஒரு ஐந்து டிகிரி உள்ள மிக நெருக்கமாக போகும்போது அதனுடைய ஆதிபத்தியத்தினுடைய பலனையும் காரகத்துவனையும் முழுமையாக செவ்வாய் இழப்பார். அப்ப செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சூரியனோடு மிக நெருக்கமாக இணையக்கூடாது. சூரியன் சற்று விலகி இணைவது நல்லது. அந்த லக்னத்துக்கு ஒருவேளை ஆதிபத்திய விசேஷம் உள்ளவரா இருந்தார்னா இருவரும் இணைவது என்பது நல்லது. உதாரணத்திற்கு கடக லக்னம். கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி, ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதி, பத்து கூடிய ஜீவனாதிபதி எல்லாமே யாரு அப்படின்னா செவ்வாய். ஐந்துக்கும் பத்து கூடியவர் செவ்வாய், ரெண்டு கூடியவர் தனாதிபதி யாரு? சூரியன். சூரியன் செவ்வாய் இணையலாம்.
ஆனா இந்த இடத்துல என்ன பாயிண்ட் என்ன, டிகிரி அடிப்படையில விலகி இணைவது என்பது சிறந்தது. மிக நெருக்கமா இணையும் போது செவ்வாய் இங்கே பாதிக்கப்படுகின்றார் என்ற பாயிண்ட் வந்துடும். அப்ப ஆதிபத்திய விசேஷம் உள்ளவங்க தான், ஆனாலும் மிக நெருக்கமா. அப்ப செவ்வாயோடு சூரியன் இணையலாமா என்றால் செவ்வாயோடு சூரியன் இணையலாம், தாராளமாக இணையலாம். ஆனா டிகிரி அடிப்படையில் விலகி இணைய வேண்டும். செவ்வாயோடு சந்திரன் இணையலாமா? எந்த நிலையிலும் அமாவாசை சந்திரனாக இருந்தாலும் கூட செவ்வாயோடு சந்திரன் இணையலாம். சந்திரனை செவ்வாய் பார்க்கலாம், செவ்வாயை சந்திரன் பார்க்கலாம். செவ்வாய் சந்திரன் இணைவு என்பது அற்புதமான சந்திரமங்கல யோகம் என்ற ஒரு அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தி தரும் என்ற அமைப்புல சந்திரன் செவ்வாய் இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவு. அந்த இணைவு என்பது அது தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட, ஏன்னா சந்திரன் இந்த இடத்துல சந்திரன் நீச்சமா இருக்காருங்க, ஆனா செவ்வாய் இந்த இடத்துல இணைகிறார். சந்திரனோடு செவ்வாய் இணைவது எந்த தவறு இல்லை. அதோட ஒரு சனி சேர்றாரு, அதோட வந்து ஒரு ராகு சேர்றாருன்னா அந்த இடத்துல தப்பு. சந்திரன் செவ்வாய், சந்திரன் நீச்சமானாலும் இந்த இடத்துல செவ்வாயோடு இணையும் போது நீச்ச பங்கம் என்ற பாயிண்ட் வந்துருது. சந்திரன் செவ்வாய் இணை என்பது நல்ல இணைவாகவே எடுத்துக்கொள்ளப்படும். அது வந்து சந்திர மங்கள யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகத்தை பெற்றுத்தரும். அதனுடைய தசா காலங்கள்ல அந்த லக்னத்திற்கு அந்த கிரகம் ஆதிபத்திய விசேஷம் உள்ளதா என்ற என்ற அமைப்பெல்லாம் அடுத்த நிலையில் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். சந்திரனோடு செவ்வாய் இணையலாம், அதாவது செவ்வாயோடு சந்திரன் இணையலாம். அதற்கு அடுத்து பார்க்கும்போது செவ்வாயோடு புதன் இணையலாமா? எந்த நிலையிலுமே செவ்வாயோடு புதன் இணைவது சிறந்த இணைவு அல்ல. இதுல புதனுடைய காரகத்துவம் தான் கடுமையாக பாதிக்கப்படும். செவ்வாயோடு புதன் இணையும் போது புதனுடைய காரகத்துவம் ஆதிபத்தியம் கடுமையாக பாதிக்கப்படும். செவ்வாய் புதன் இணைவு என்பது நல்ல இணைவு இல்லை. ஏன்னா பொதுவாகவே காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா மேஷ லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக புதன் வருவார். கன்னி லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக இந்த மேஷத்தினுடைய அதிபதி செவ்வாய் வருவார். மிதுனத்திற்கு நீங்க பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாக செவ்வாய் வருவார். விருச்சகத்திற்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த எட்டாம் அதிபதியாக புதன் வருவார். அப்ப எந்த நிலையிலும் செவ்வாய் புதன் கடுமையான பகை கிரகங்கள். செவ்வாய் புதன் சமசப்தமாக பார்த்துக் கொள்வது, செவ்வாய் புதன் இணைவது, இது போன்ற விஷயங்கள்ல செவ்வாயை விட புதன் தான் கடுமையாக பாதிக்கப்படுவார். இப்ப புதன் வந்து செவ்வாயோடு இணைவு நல்ல இணைவு அல்ல. ஆனா எல்லாவற்றிற்கும் ஒரு விதிவிலக்கு உண்டு. செவ்வாயோடு புதன் இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல புதன் வந்து சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கார். சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கக்கூடிய புதன் பெரிதாக பாதிக்கப்பட மாட்டார். ஒருவேளை ஒரு குருவின் பார்வை. அப்ப இந்த இடத்துல இந்த சேர்க்கை வந்து ஓரளவுக்கு ஒரு எழுபது சதவீதம் வரைக்கும் அது பாசிட்டிவாக மாறுகின்றது என்று சொல்லலாம். ஆனா செவ்வாய் புதன் இணைந்து அதோடு சனியும் சேர்ந்தால் இந்த இடத்துல யார் கடுமையாக பாதிக்கப்படுவாங்க? புதன் இங்கே கடுமையாக பாதிக்கப்படுவார். செவ்வாயோடு புதன், செவ்வாய் புதன் பிளஸ் சனி சேர்க்கை, இது போன்ற விஷயங்கள் வரும்போது அப்ப செவ்வாயோடு புதன் இணையலாமா என்றால் பொதுவாகவே செவ்வாய் புதன் இணைவு என்பது கடுமையான டெப்ரெஷன் மைண்டு, நல்லா போயிட்டு இருக்கிற வாழ்க்கையில திடீர்னு ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்துவார். இதெல்லாம் வந்து செவ்வாய் புதன் கொடுக்கும். ஏன் மன அழுத்தறாரு? புதன் தான் இங்கே புத்திக்காரகன்.
செவ்வாய் என்பது ஏதாவது திடீர் திடீர் என்று விஷயங்களை, ஒரு விஷயத்தை உடனடியாக தூண்டி விடுதல் என்ற அமைப்புலாம் யாருன்னா செவ்வாய் தான். அப்ப நல்லா சென்று சென்றிருக்கின்ற மனநிலையில திடீர்னு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறது, சரியில்லாத மாற்றத்தை ஏற்படுத்துறது, சரியில்லாத ஒரு நிகழ்வை தர்றது, இது போன்ற விஷயங்கள்லாம் செவ்வாய் புதன் சேர்க்கை தரும் என்று சொல்லலாம். அதே போல செவ்வாயோடு குரு இணையலாமா? தாராளமாக இணையலாம். செவ்வாய் குரு என்பது குரு மங்கள யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகத்தை பெற்றுத் தரும். இந்த இடத்துல செவ்வாய் கடுமையாக வலுவடைகின்றார். இதனால குரு இங்கே பாதிக்கப்படுவது இல்லை. குருவோடு சனி இணைவதுதான் குரு பாதிப்பார். குருவோடு செவ்வாய் இணைவது, குருவை செவ்வாய் பார்ப்பது, செவ்வாய் குருவை பார்ப்பது, இது போன்ற விஷயங்கள்லாம் நல்ல அமைப்பு தான். ஏன்னா இருவருமே நண்பர்கள். செவ்வாய் குரு இணைவு என்பது ஒரு அற்புதமான நல்ல இணைவாக நம்ம எடுத்துக்கலாம். செவ்வாயோடு குரு தாராளமாக இணையலாம். அதே போல செவ்வாயோடு சனி இணையலாமா என்றால் ஒரு துளி கூட இணையக்கூடாது. செவ்வாய் சனி இணைந்து எந்த பாவகத்தை தொடர்பு கொண்டாலும் சரி, ஒரு ஒரு விருச்சிக லக்னம் செவ்வாய் சனி இங்க இருப்பாங்க. அது விருச்சிக மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடம் தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம், பூர் அது புகழ், கீர்த்தி, இது போன்ற அனைத்து விஷயங்களும் இடம் எது? இந்த மூன்றாம் இடம். அந்த இடத்தை வந்து இந்த செவ்வாய் சனி பார்க்கும்போது எல்லா விஷயத்திலும் ஒரு போராட்டம், கடுமையான போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்காரு. எதனால? மூன்றாம் இடம் எடுக்கின்ற முயற்சிகளிலே தடை தாமதம். ஒரு சேர இணைந்து மூன்றாம் இடத்தை பார்க்கின்றார்கள். எந்த பாவகத்துல இணைஞ்சாலும் சரி, செவ்வாயோடு சனி எந்த பாவகத்துல இணைந்தாலும் அந்த பாவகம் கடுமையான போராட்டங்களை சந்திக்கும். அந்த லக்னத்திற்கு அது என்ன பாவகமாக வருகின்றது? விருச்சிக லக்னத்தில் ஒன்பதாம் பாவகமாக வருகின்ற போது கடுமையான பாக்கியத்துல, அதிர்ஷ்டத்துல நிறைய போராட்டம், தந்தை வழி உறவுகள்ல தந்தையோடு. எந்த பாவகம்? மூன்றாம் இடமா, ஐந்தாம் இடமா, ஏழாம் இடமா? ஐந்தாம் இடத்துல செவ்வாய் சனி சேர்க்கை, குழந்தை பாக்கிய விஷயத்துல கடுமையான போராட்டங்கள். செவ்வாயோடு சனி எந்த நிலையும் இணையக்கூடாது. அதற்கு விதிவிலக்கு உண்டா? செவ்வாய் சனி இணைந்து குரு பார்க்கின்றார், ஐம்பது சதவீதம் பரவாயில்லை, ஓரளவுக்கு நல்ல பலன் என்றெல்லாம் சொல்லலாம். செவ்வாய் சனி இணைந்து குரு பார்க்கும் போது. செவ்வாய் சனி இணைந்து குரு பார்க்கலன்னா அந்த இடத்துல கடுமையான அந்த பாவகம் போராட்டம் அடைகின்றது அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். செவ்வாயோடு சனி இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. செவ்வாயோடு ராகு இணையவே கூடாதுங்க. செவ்வாயுடைய காரகத்துவம் கடுமையாக பாதிக்கப்படும். முழுமையாக ராகுவால் செவ்வாயுடைய காரகத்துவம் ஆக்கிரமிக்கப்படும். அந்த இடத்துல செவ்வாய் முழுமையாக வலுவிழக்கக்கூடிய தன்மை வருவார். செவ்வாய் ராகு இணைவு என்பது ஒரு நல்ல இணைவே கிடையாது. அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம்? கும்பத்துல செவ்வாய் ராகு இணைவு, கன்னி லக்னம். இந்த இடத்துல ஒரு செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கலாம், ஒரு ராகு இருக்கலாம், கேது மட்டும் இருக்கலாம், செவ்வாய் மட்டும் இருக்கலாம், ராகு மட்டும், சனி மட்டும் இருக்கலாம். கடன் ரீதியான விஷயங்கள்ல மீண்டு வருவாங்க. ஆனா ஒரு பாவகத்துல இரண்டுக்கும் மேற்பட்ட பாவகம் இருக்கும்போது இந்த பாவகத்தோட தன்மை பாதிக்கப்படும். இந்த இடத்துல கடன் அழுகி நினைக்க முடியாது, கடனால பாதிக்கப்படுவாங்க, கடன் வாங்குவாங்க. ஆனா அந்த கடனை ஒரு முழுமையாக செயல்படுத்த முடியாம கடன் மேலும் மேலும் வாங்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார்.
கன்னி லக்னம் ஆறாம் இடம் செவ்வாய் ராகு இணைவு என்பது நல்ல இணைவு அல்ல. இந்த லக்னத்திற்கு மூன்றுக்கும் எட்டு கூடியவர் மூன்றாம் அதிபதியாகி அவர் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். எடுக்கின்ற முயற்சி எல்லாமே சரியில்லாத அமைப்பாக தான் போகுது. இப்ப இது போன்ற விஷயங்களை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். செவ்வாய் ராகு இணைவு என்பது நல்ல இணைவு அல்ல. ஒரு குருவின் பார்வை பரவாயில்லை, முயற்சி போராடி போராடி வெற்றி பெற்றுட்டே இருக்காரு, போராடுறாரு. ஆனா ஏன் போராடுறாரு? செவ்வாய் ராகு இணைவால இறுதியில வெற்றியும் பெறாரு. எப்படி? குருவோட பார்வையால. எளிமையாக வெற்றி கிடைக்கவில்லை, போராடி வெற்றி கிடைக்கின்றது. செவ்வாய் ராகு இணைவு பிளஸ் குருவினுடைய பார்வை. செவ்வாயோடு கேது தாராளமாக இணையலாம். செவ்வாய் கேது இணைவு என்பது அற்புதமான சூட்சம வலு அப்படிங்கிற அற்புதமான அமைப்பை தருது. இந்த இடத்துல செவ்வாயுடைய அனைத்து கெட்ட காரகத்துவமும் கேதுவால் வடிகட்டப்படுகின்றது. செவ்வாயோட இந்த இடத்துல சார் கன்னி லக்னம் எட்டுல செவ்வாய் கேது இருக்கலாம், ஆனா ஒரு குருவினுடைய பார்வை கிடைச்சதுன்னா இன்னும் நல்லது. செவ்வாயோடு கேது இணைகின்றார். ஆனா இந்த இடத்துல கேது தசை வருதா செவ்வாய் தசை வருதா அந்த பாயிண்டையும் நீங்க வரணும். கேது செவ்வாயை போல செயல்படுவார். ஆனா செவ்வாய் இங்க கேதுவால அதனுடைய காரகத்துவம் கெட்ட காரகத்துவம் உறிஞ்சப்பட்டதுனால செவ்வாய் கேது என்பது நல்ல, செவ்வாயுடைய தசை என்பது நல்ல தசையா இருக்கும். ஆனா கன்னி லக்னத்திற்கு என்ன இருந்தாலும் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத சற்று போராட்டங்களை கொடு கொடுக்க தான் செய்வார். பெரிதாக எல்லை மீறி போகுது அப்போ அவருடைய கஷ்டங்கள் அப்படின்னா அதற்கு காரணம் லக்னம் லக்னாவுடைய வலுவுக்கு நீங்க வந்துடணும். லக்னாதிபதி லக்னத்திலே உச்சமாக இருக்கின்றார், செவ்வாய் தசை நடக்குது, ஜாதகர் சமாளிச்சுட்டு இருக்காரு, போராடிட்டு இருக்காரு, அதே இடத்துல சமாளிக்கிறார். இந்த மாதிரி பாயிண்ட் வரும். அப்ப செவ்வாய் கேது இணைவு என்பது இந்த இடத்துல நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கலாங்க. அப்ப இந்த நிலையில பார்க்கும்போது செவ்வாய் சூரியன் இணைவு என்பது டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக இணையாமல் இருந்தால் நல்லது. சந்திரன் இணைவு என்பதும் ஒரு நல்ல இணைவு தான். அதே போல இந்த புதன் இணைவு என்பது சரியில்லாத இணைவு. குரு இணைவு நல்ல இணைவு தான். சனியோட இணைவு சிறந்தது அல்ல. சுக்கிரனோடு இணையலாமா செவ்வாய்? செவ்வாய் சுக்கிரனோடு இணையலாமா? செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பதும் அற்புதமான பிருகு மங்கள யோகம், நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தரும். செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது அற்புதமான இணைவு. தாராளமாக செவ்வாயோடு சுக்கிரன் இணையலாம். செவ்வாய் சுக்கிரன் என்பது பிருகு மங்கள யோகம். ஆனா என்ன ஒரு பாயிண்ட், செவ்வாய் சுக்கிரன் இணைந்து அதோடு சனி சேர்வது, அதோடு ஒரு ராகு சேர்வது, இது போன்ற விஷயங்கள் தான் கூடாது. செவ்வாயோடு சுக்கிரன் தாராளமாக இணையலாம், நல்ல இணைவாகவே நம்ம எடுத்துக்கலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.